வணக்கம் மக்களே, இது உங்க சேனல், நான் உங்க கணேஷ். இன்னைக்கு பார்க்க போறது ஆரி என்னோட புல்லட்டை பத்தி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ ரிவ்யூக்கு போயிடலாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
இந்த பைக் வந்து two thousand twenty four model, Black colour, மூணு வேரியன்ட் உண்டு. அதில் நான் வந்து ஸ்டாண்டர்டை தான் நான் சூஸ் பண்ணினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்து மாடலில் தான் இருக்கும். அந்த ஒரே ஒரு இதுக்காக தான் இந்த பைக்கே நான் சூஸ் பண்ணினேன். ஃபர்ஸ்ட் இந்த பைக்கில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம்.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
பழைய புல்லட்டுக்கும் புது புல்லட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்ட் இந்த சீட்டு தான். இப்போ நீங்கள் புல்லட்டை பார்த்துக்கிட்டீங்கன்னா சீட்டு ரொம்ப சின்னதாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்காது. லாங் டிரைவ் போகணுன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
ஏடா சொல்லவே இல்ல.
சென்னை டு கன்னியாகுமரி வந்து நான் ட்ரிப் போயிருக்கிறேன். எனக்கு ஃபுல்லாகவே கம்ஃபர்ட் தான் இந்த சீட்டு. ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை, பேக் பெயின் எதுவுமே எனக்கு வந்ததில்லை. அதில் இது நான் அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன் இதை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் டயர் பார்த்தீங்கன்னா டயரும் மோஸ்ட்டு நல்ல அட்வான்டேஜான டயர் தான், ரொம்ப பெருசாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பழைய புல்லட்ல இருந்த டயர் மாதிரி இது இருக்காது. இது ரொம்பவே கொஞ்சம் பெருசாகவே அகலமாக இருக்கும், கிளாசிக் டயர் மாதிரியே இருக்கும். அண்ட் பேக் டயரும் அதே மாதிரி தான், சேம் டு சேம் எல்லாமே அதே ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது.
ஏன்டா டயர் எடுக்கிற?
ஏன் டைரியா?
ஓன் டயரா? ஏன்டா கார டயர் பிடிங்கி வந்திருக்கு, ஓன் டயர் மண்டையா.
அதுக்கப்புறமா சேஸ் இதை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், பழைய புல்லட்டுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று தான் வந்திருக்கும். அதுவே மோஸ்ட்டு வைப்ரேஷனுக்கு ரீசனாக இருந்தது. இப்போ ரெண்டு வர்றதுனால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப வைப்ரேஷன் இருக்காது. இதனால உங்களுக்கு மோஸ்ட்டாக பேக் பெயின் வராது. ஆனால் இதில் இருக்கிற ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான், புல்லட்ல உட்கார்ந்தாலே ரொம்ப வைப்ரேஷன் இருக்கும். அது எப்படி சொல்றதுன்னா ஒரு சிங்கத்து மேலே ரைட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதுல அந்த ஆப்ஷன் கிடையாது. வேணா நான் இதை ஸ்டார்ட் பண்ணி கூட காட்டுறேன், உங்களுக்கே இதோட வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு தெரியும்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஓகே, இதோட வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். நீங்க நல்லா பாருங்க, இதோட கண்ணாடியோட மிரர் மிரரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதுல மூவ்மெண்ட் எவ்வளவு ரொம்ப லைட்டா இருக்குதுன்ட்டு. ஸோ பின்னாடி வர எல்லா வண்டியும் உங்களால ஈஸியாவே பார்க்க முடியும். முன்னாடி இருந்த புல்லட்ல இதுதான் ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி மிரர்ல ரொம்ப வைப்ரேட் ஆகுறதுனால பின்னாடி வர காரு வண்டி எதையுமே சரியா பார்க்க முடியாது. ஆனா இப்போ இதுல நல்லாவே பார்க்க முடியுது.
ஒரு நான் ஒரு அட்வான்டேஜ் மறந்துட்டேன். அது என்னன்னா, உங்களுக்கு மொபைலுக்கு சார்ஜரும் இதில் போடலாம். இப்போ வர எல்லா பைக்லேயும் இந்த ஆப்ஷன் இருக்குது. புல்லட்லேயும் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எங்கேயாவது நம்ம லாங் டிரைவ் போகிறோம்னா நம்ம மொபைலுக்கு சார்ஜர் போயிடுச்சுன்னா நீங்கள் மோஸ்ட்டாக இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான். அதுதான். அடுத்ததாக என்னன்னா, எதுக்காக இந்த பைக் வாங்கினேன், இது ஏன் எதனால என் ட்ரீம் பைக்குன்னா அதுக்கான ரீசன் நான் சொல்லியே ஆகணும். அது ரொம்ப ஃபன்னாகவும் காமெடியாகவும் இருக்கும். சின்ன வயசுல எங்கள் ஏரியாவில் நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது என்னன்னா, ஒருத்தர் புல்லட்ல வருவார். அவர் அந்த புல்லட்ல வரும்போது எல்லாருமே அவரை தான் திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
அந்த சவுண்டு. ஆனா இதுல இருக்கிற மோஸ்ட் எனக்கு டிசப்பாயிண்ட் ஆகிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சவுண்டு இப்போ கிடையவே கிடையாது. இருந்தாலும் புல்லட் ஓட்டணுங்கிற அந்த ரீசனுக்காக தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். டிசப்பாயின்மெண்ட்னா இதோட சவுண்டு தான் சொல்லியிருந்தேன். அது சைலன்சர் தான். நம்ம சைலன்சர் சைலன்சரை சேஞ்ச் பண்ணலாம். அப்படி நம்ம சேஞ்ச் பண்ணால் அந்த சவுண்டு வரும். பட் இதனால மைலேஜ் வந்து நமக்கு ரொம்பவே ட்ராப் ஆகும். இந்த பைக்கோட டிஸ்அட்வான்டேஜ்னு சொன்னீங்க பார்த்தோன்னா மைலேஜ் தான் மோஸ்ட்டாக எல்லாரும் தேர்ட்டி தரும், போக போக கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் எனக்கு இந்த பைக் தான் பிடிச்சிருந்தது. நான் எல்லாரும் சொன்னாலும் நான் இந்த பைக் தான் நான் வேணும்னு சொல்லி வாங்கினேன். அந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென் இயர்ஸாக எனக்கு இந்த பைக் வந்து ட்ரீம் பைக் தான். கஷ்டப்பட்டு காசு சேர்த்து தான் இந்த பைக்கை வாங்கினேன். ஆனால் இதோட மைலேஜ் நான் நினச்சி பார்த்ததை விட பெஸ்ட்டாக தான் இருந்தது. நான் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக தரும். இதுவே ஹைவேல போனீங்கனாலும் நல்ல மைலேஜ் தான் எனக்கு தரும் எனக்கு தெரிஞ்சு.
யோ, யார் அப்படி தெருவு மரத்துக்கு நிக்கிறது? ஆள் வளர்ந்துக்கு.
மைலேஜுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் எப்பவுமே மோஸ்ட்டாக அறுபதை தான் மெயின்டைன் பண்ணுவேன். என்னோட டாப் டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கனாலே அது வெறும் எண்பது தான். நான் கொஞ்சம் ஸ்லோவாகவே போவேன், அதனாலே எனக்கு பெட்டர் மைலேஜ் கிடைக்குது. அண்டு அதுவே கொஞ்சம் வண்டியோட பர்ஃபார்மன்ஸுக்கும் ரீசனாக இருக்குது. ஏன்னா நான் யூஸ் பண்ணது வரைக்கும் ஒன் ஆஃப் the best பைக்குன்னு சொல்லுவேன். இதுக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு பைக் வாங்குறோம், அதுக்கு மைலேஜ் எவ்வளோ வரும் எல்லாமே பார்த்து தான் நம்ம வாங்கியிருப்போம். எனக்கு தெரிஞ்சு இது தேர்ட்டி தரோன்னு சொல்லியே நான் இதை வாங்க தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு அதை விட ஜாஸ்தியாக தான் கிடைக்குது. அடுத்ததாக நான் சொல்ல போகிற விஷயம் வந்து மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸ் வந்து ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நீங்கள் வண்டியை சர்வீஸுக்கு கண்டிப்பாக விட்டே ஆகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த நீங்கள் லூப் அடித்து கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு என்றைக்குமே வராது. அதனால செயின் போடுறது அந்த பிரச்சனை எல்லாமே மோஸ்ட்டாக முடிஞ்சிடும் எனக்கு தெரிஞ்சு. ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ஓடுதோ ஓடலையோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸாவது நீங்கள் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடு ஓடிச்சு ஓடலை இதெல்லாம் தேவையே இல்லை. ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் எடுக்க அந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆவாட்டி கூட நீங்கள் சர்வீஸ்க்கு விட்டுருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பைக் வந்து ஒர்த்தான பைக்குன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்னன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்தா கூட உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த வ- வண்டியில இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. மெட்டல்ங்கிறதுனால பெருசா டேமேஜ் எதுவும் ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the safe பைக்னா அது நான் இதை புல்லட்டை தான் நான் மென்ஷன் பண்ணுவேன். ஸோ எனக்கு பிடிச்சதான் இந்த பைக்கை வாங்கினேன். என்னோட ஒப்பீனியன் மொத்தமாக சொல்லியிருக்கிறேன். அண்டு நீங்கள் ஏதாவது ஒரு பைக் வாங்குறீங்கன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நான் இந்த பைக்கை லாங் டிரைவ்க்குலாம் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய அவுட் சைட் நான் ட்ராவல் பண்ணுவேன். அதனால எனக்கு இந்த பைக் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆனால் எல்லாருக்குமே அதுக்காக பைக் வாங்குறது இல்லை. மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு மைலேஜ் தேவைப்படும். பைக் வாங்குறது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் வாங்கும்போது அது எந்த பைக் சேஃபாக இருக்குமா, நல்லா இருக்குமா, அதை நீ உங்கள் முடிவு உங்களுது தான். அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.
போ, போ, அவனே சொல்லிட்டேன், எந்திரிச்சு போ, போ.